Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தக்காளியில் ஒரு அருமையான சுவையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அதுவும் குறிப்பாக பொங்கல் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ண பூண்டு பல்லும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பூண்டு பல் வந்து 1க்கு 2 தட்டியும் சேர்த்துக்கலாம். நான் காமிச்சிருக்க மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். ஆனால் பூண்டு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அது கூடவே 10லேருந்து 15 கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். அடுத்ததான் இது கூட ஒரே ஒரு நாட்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளியும் நல்லா வதக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி வதங்குற டைமில் இந்த கொத்துக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துருக்கிறேன். அதில் 2 சில்லு தேங்காய் இந்த மாதிரி எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கூடவே காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இந்த மிளகாய் நல்லா காரம் நான் 3 சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துட்டு இது நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா 3 மீடியம் சைஸ் நல்ல பழுத்த நாட்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியே சேருங்க, நல்லா சுவையாக இருக்கும். ரொம்ப அதிக புளிப்புள்ள தக்காளி சேர்க்காதீங்க. மிதமான புளிப்புள்ள தக்காளி சேர்த்து செய்யும்போது அது கொச்சு நல்லா சுவையாக இருக்குங்க. இல்லை ரொம்ப அதிக புளிப்புள்ள தக்காளி சேர்த்தோம்னா புளிப்போட தன்மை தான் அதிகமாக இருக்கும். தண்ணி எதுவும் சேர்க்காமல் இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்ப கொலைய வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கங்கே அந்த தக்காளி தட்டு பண்ணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் தக்காளி விழுதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த கொச்சுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. திக்காக வேணும்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாகவும், இனி கொஞ்சம் நல்லா அதிக நீரோட்டமாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாகவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன தேங்காய் தக்காளி பச்சை வாசனை போகணும், அந்தளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 8 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ 2 நிமிஷம் நல்லா தளத்தளன்னு கொதிச்சிருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்துன தேங்காய், தக்காளி பச்சை வாசனை போய் ரொம்ப சிம்பிளான சுவையான thakkali kothsu ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், ஊத்தப்பம், பொங்கல்னு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். பொடி நறுக்கின மல்லி இலை தூவி கிளறி விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான கொத்சு ரெடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான கொத்சு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.